அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். மலர்கொடி மேடம் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. புதன் 3, 9க்கு உபநட்சத்திராதிபதி, இவர் பிளஸ் குறி பெற்றுள்ளார். புதன் நின்ற நட்சத்திரம் அண்டு உபநட்சத்திரம் மூலம் தொடர்பு வந்து 4, 10. புதன் வந்து நட்சத்திரம் வழியாகவும் உபநட்சத்திரம் வழியாகவும் 4, 10. இங்கு புதன் தனது 4, 10 பாவத்தை செயல்படுத்தும் போது கூடவே 3, 9 பாவங்களையும் செயல்படுத்துவதால் 4, 10 மூலம் என்ன பலன்கள் ஜாதகர் பெறுவார், 3, 9 மூலம் என்ன பலன்கள் ஜாதகர் பெறுவார்? முக்கியமானது 3, 9ஆம் பாவங்கள் மூலம் பெறும் பலன்கள் எவ்வளவு வலிமையுடன் செயல்படும்? காரணம், நம் கிராஃப் சார்ட் பார்க்கும்போது 0% என காட்டுகிறது. இது எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் ஐயான்னு கேட்டிருக்காங்க. அதாவது இது புதனுடைய நட்சத்திரத்தில் எந்த கிரகமும் இல்லைங்கிறதால அந்த ப்ளஸ் குறி போட்டிருக்கோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்போ புதன் வந்து 4, 10 பதிலாக 2, 8ன்னு தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுக்கலாம், நட்சத்திரம் வழியாகவும் உபநட்சத்திரம் வழியாகவும். அது 2, 8 பாவத்தை கூட 3, 9ம் வேலை செய்யும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கங்க மேடம். ஒரு பாவத்துடைய நட்சத்திரத்திலேயோ உபநட்சத்திரத்திலேயோ எந்த கிரகமும் இல்லைன்னா அது தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரத்துடைய வேலையையும் தன்னுடைய வேலையும் செய்யும் அப்படிங்கிற மாதிரி. அதனால இங்க என்னன்னா, முதல்ல 3, 9வது பாவங்கள் 4, 10 தொடர்பு கொள்கிறது. இதுக்கு என்ன பலன் அப்படின்னா, தகவல் தொடர்பு கம்ப்யூட்டர் சம்பந்தமான முறையில் ஜாதகருக்கு நிறைய வருமானங்கள் வரும் அப்படின்னு எடுத்துக்கிறோம். இதுல என்னன்னா, நீங்க அந்த நம்ம சாஃப்ட்வேர்ல இந்த கிராஃப் சம்பந்தமான விஷயத்துல இந்த செட்டிங்ஸ்ல போயிட்டு இந்த சோர்ஸ் பிளானட்னு இருக்கும், அங்க இருக்கிற டிக்கை மட்டும் எடுத்து விட்டுருங்க, சரியாயிடும். டிக்கை எடுத்து விட்டீங்கன்னா அந்த ப்ளஸ் குறி வந்துட்டு அந்த பக்கம் வராது, ஓகேங்களா? அந்த ப்ளஸ் குறி, அதாவது செட்டிங்ஸில் போயிட்டு சோர்ஸ் பிளானட்னு ஒன்று இருக்கும், அங்கே டிக்கு இருக்குது, டிக்கு எடுத்து விட்டுட்டிங்கன்னா இந்த 3, 9ங்கிறது எஃபெக்டிவ் லிங்க்ஸில் வராது. அதாவது என்ன அர்த்தம்னா, இங்கே 3, 9வது பாவத்தின் ரீதியாக அவர் வந்து நிறைய பொருளாதாரத்தை ஈட்டுவார் ஒன்று. அதே மாதிரி புதனுடைய சாரத்தில் யாரும் இல்லைங்கிறதால அந்த புதனுடைய தசா புத்திகளை 3, 9வது பாவத்துடைய செயல்களும் நடைபெறும். அதாவது என்னன்னா நிறைய பயணங்கள், நிறைய தகவல் தொடர்புகளை பெறுவார். அதே மாதிரி இந்த 4, 10ங்கிறது இது ப்ளஸ் குறி வாங்காமல் இருந்தாலும் கூட இங்கே 3, 9 அது கெடுக்கல. அதனால இங்கே என்னன்னா 3, 9வது பாவங்கள் தான் இங்கே வந்து 3, 9வது பாவத்தை கெடுக்காம 4, 10 செயல்படுது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அதாவது ஒரு கிரகத்தோட நட்சத்திரத்தில் உதாரணத்துக்கு 10வது வீட்டு சப்ளாட் வந்து ஒரு பிளானெட்டு, அதனுடைய சாரத்தில் யாரும் இல்லை, அது நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் 5, 9 தொடர்பு கொள்ளும் போது என்ன அர்த்தம் ஆகுதுன்னா, அவருக்கு இந்த குறிப்பிட்ட உதாரணத்துக்கு 10வது வீட்டு சப்ளாடு குருன்னு வச்சுக்கோங்களேன், அது 5, 9 தொடர்பு கொள்ளுது. அதனுடைய சாரத்தில் யாரும் இல்லை, அதாவது குருவோட சாரத்தில் யாரும் இல்லைன்னா இந்த குரு தசையில் அவர் வேலைக்கு போக மாட்டார். ஆனால் அதே நேரத்தில் இந்த 10வது வீட்டு வேலை அவரே செய்யணுங்கிறதால ஏதோ ஒரு வேலை வந்துட்டு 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 போகும்.
அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஒருவேளை குருவோட சாரத்தில் யாருன்னா இருந்தாங்கன்னா இந்த குரு வந்து 10வது வீட்டு வேலையை செய்யாம 5, 9வது வீட்டு வேலையை மட்டும் செய்வார். அதாவது என்னன்னா, இந்த பிளஸ் குறி நம்ம போட்டுக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு சில நேரத்தில் 6 பாவம் வந்து மூலபாவத்தில் வச்சுட்டு ஸ்டார் சப்பில் 6 பாவம் வரும்போது என்ன ஆகும்னா, மொத்தமாக அங்கே வரும்போது கொஞ்சம் மொத்தம் 12 பாவங்களுக்கு அங்கே இடம் இல்லை. ஒன்று. ரெண்டாவது, நாம போட்டுக்கிற சாஃப்ட்வேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பாவத்துக்கு மட்டும்தான் நம்ம மார்க்லாம் போட்டிருக்கோம். என்ன அப்படின்னா, இந்த பாவத்தோட இன்டர்லிங்ஸோட நீங்கள் அளவுகளை நீங்கள் பிரித்து பிரித்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான இன்டர்லிங்ஸ் வரும். இது எல்லாத்தையும் நம்ம போட முடியாது. உதாரணத்துக்கு 1 2 3 4ன்னு இருக்குங்களேன். இந்த 4 பாவத்துக்கு மட்டும் நீங்கள் காம்பினேஷன் போட்டிங்கன்னா 1 1 1 2 2 1 1 2 3 1 3 2 3 2 4 1 4 இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய வரும். இதே மாதிரி 12 பாவத்துக்கு வரும்போது நிறைய காம்பினேஷன் வரும். அவ்வளோத்தையும் நம்ம வந்து சாஃப்ட்வேரில் போட்டு இது பண்ண முடியாது. அதனால தான் என்னென்னா, நம்ம என்ன பண்ணுறதுன்னா, அந்த ப்ளஸ் குறியை வந்து நம்ம வந்து அதை வந்து கொஞ்சம் டிசேபிள் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாயிடும். செட்டிங்ஸில் போயிட்டு அந்த சோர்ஸ் பிளானட் அப்படிங்கிற இடத்துல ப்ளஸ்ன்னு ஒரு சிம்பிள் இருக்கும். அதை டிசேபிள் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அங்கே 4 10 மட்டும் தான் வேலை செய்யும். அதாவது புதன் என்ற கிரகம் 4 10க்கு உண்டான வேலையை மட்டும் தான் செய்யும். அப்படி செய்யும் போது 3 9 கெடுக்காது.